ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். விநாயகர் பெருமானை போற்றி. நம்ம கந்த சஷ்டி முதல் நாள் சொல்ல வேண்டிய kavasam திருப்பரங்குன்றம் முதலாவது kavasam. அதாவது திருப்பரங்குன்றுறை தீரன் ஸ்ரீ தேவராய சுவாமிகள் அருளிய அறுபடை வீட்டுல திருப்பரங்குன்றம் தீரனை பத்தி பார்க்க போறோம். kavasam அமரர் இடம் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. காப்பு துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போருக்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி kavasam தனை நூல். திருப்பரங்குன்றுறை தீரனே குகனே மறுவிலா பொருளே வள்ளி மனோகரா குறுக்கு துறையுறை குமரனே அரணே இருக்கும் குருபரா ஏரகப் பொருளே வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே ஒய்யார மயில்மேல் உகந்தாய் நமோ நமோ. ஐயா குமரா அருளே நமோ நமோ. மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நமோ. பழனியங்கிரிவாழ் பகவா நமோ நமோ. மழுவுடை முதல்வான் மதல்வாய் நமோ நமோ. விராலி மலையுறை விமலா நமோ நமோ. மராமரம் துளைத்தோன் நமோ முருகா நமோ நமோ. சூரசம்ஹார துரையே நமோ நமோ. வீர வேலேந்தும் வேலே நமோ நமோ. பன்னிரு கரமுடைய பரமா நமோ நமோ. கண்கள் ஈராருடைய கந்தா நமோ நமோ. கோழி கொடியுடைய கோவே நமோ நமோ. ஆழிசூழ் செந்தில் அமர்ந்தாய் நமோ நமோ. சா சா ச சா சா ச ஓ ரீம் ரா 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 ரீம் ரீம் வா வா வ வா வா வ ஆம் ஹோம் பா பா ப பா பா ப சாம் சூம் ந ந ந ந ந ந ந வாம் ஹோம் வா வா வ வா வா வ கௌம் ஓம் லாலா லீலி லூலு நாட்டிய அட்சரம் க க க க க க கந்தனே வருக. இக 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 ஈசனே வருக. தக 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 சத்குரு வருக. பக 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 பரந்தாமா வருக. வருக வருக வெண் வள்ளலே வருக. வருக வருக நிஷ்கலங்கனே வருக. தாயன நின்னருள் தான் பணிந்தேன் என்னை சேயன காத்தருள் திவ்ய மாமுகனே. அல்லும் பகலும் அனுதினம் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்ல விடங்கள் வராமல் தடுத்து நல்ல மனதோடு ஞானகுரு உன்னை வணங்கி துதிக்க மகிழ்ந்து நீ வரங்கள் இணங்கியே அருள்வாய் இறைவா எப்போதும். கந்தா கடம்பா கார்த்திகேயா நந்தன் மருகா நாரணி சேயே எண்ணிலா கிரியிலிருந்து வளர்ந்தனையே தன்னலி அளிக்கும் சாமிநாதா சிவகிரி கைலை திருப்பதி வேலூர் தவக்கதிர் காமம் சார் திருவேரகம் கண்ணுள் மணி போல் கருத்திடும் வயலூர் விண்ணவர் ஏத்தும் விராலிமலை முதல் தன்னகர் இல்லா தலங்களை கொண்டு சந்நிதியாய் வளர் சரவண பவனே. அகத்திய முனிவனுக்கு அன்போடு தமிழை செகத்தோர் அறிய செப்பிய கோவே. சித்துக்கள் ஆடும் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் நாற்பத்தன் கோணம் வித்தாய் நின்றாய் மெய்ப்பொருளானே. உத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏற வெற்றி கொடியுடைய வேலே போற்றி. பக்தி செய் தேவர் பயனே போற்றி. சித்தம் மகிழ்ந்திட செய்தவா போற்றி. அத்தன் அரிய என் நம்பிகை லக்ஷ்மி வாணியுடனே வரையுமாம் கலைகளும் தானே நானென்று சண்முகமாக தரணியுள்ளோர் சகலரும் போற்ற பூரண கிருபை புரிபவா போற்றி. பூதத்துள் புண்ணிய தீர்த்தங்கள் ஓதமார் கடல் சூழ் ஒளிர்புவி கிரிகளில் எண்ணிலா தனங்கள் இனிதெழில் அருள்வாய். பண்ணும் நிட்டைகள் பல பலவெல்லாம் கள்ளம் அபச்சாரம் கர்த்தனே எல்லாம் எழிலுள் என்னை போல் எழிலுடை உன்னை அல்லும் பகலும் ஆச்சாரத்துடன் சல்லாபமாய் உன்னை தானொரு செய்தால் எல்லா வல்லமை இமைப்பினை அருளி பல்லாயிரம் நூல் பகர்ந்தருள்வாயே. செந்தீரு நகர் உரையும் தெய்வானை வள்ளி சந்ததம் மகிழும் தயாபரனே குகனே. சரணம் சரணம் சரவண பவவோம். அரண்மகிழ் புதல்வா ஆறுமுகா சரணம் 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 பவவோம். சரணம் சரணம் சண்முகா சரணம். இந்த திருப்பரங்குன்ற வதம் செய்தார் இல்லையா, சூரசம்ஹாரம் வதம் செய்த இந்த கவசத்தை படிக்கும் போது நம்ம எல்லா நலங்களும் பெறவோம். இந்த முருகனை வேண்டிக்குவோம். நன்றி, வணக்கம்.